அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான திக்ரை தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த திக்ரை மட்டும் நாம் ஒரே ஒரு முறை மட்டும் ஓதினால் போதுமானது. எம்முடைய மனதில் இருக்கக்கூடிய அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் மடமடவென்று ஒன்றன் பின் ஒன்றாக கபூலாக்கிக் கொண்டே வருவான். ஏனென்றால் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கும் திக்ர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில் இருக்கின்றது. அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி கூறினோம் என்றாலே அல்லாஹ் அதிகமாக தருவேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றான். அதனால் இந்த துஆவை நாம் ஒரு முறை ஓதுவதற்கு அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நமக்கு நூறு தேவைகளை கபூலாக்கி தருவான். அப்படியான அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய அந்த துஆ என்னவென்றால், அல்ஹம்துலில்லாஹில்லதி பி நிஹ்மதிஹி ததீமுஸ் சாலிஹாத். புகழனைத்தும் அல்லாஹுவுக்கே உரியது. அவன் எப்படியானவன் என்றால் நலவுகள் அனைத்தும் அவனுடைய நிஹ்மத்தினை கொண்டே நடக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ், எப்படியான வார்த்தைகள் என்று பாருங்கள். இதை நாம் கூறினோம் என்றால் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அத்தனை நிஹ்மத்துகளுக்கும் நன்றி செலுத்துவது போல இருக்கும். இது நபி அவர்கள் கற்றுக் கொடுத்த அற்புதமான துஆ. இது நம்மில் பலருக்கும் தெரியாத ஒரு துஆவாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் நாம் அனைவரும் அல்லாஹ்விடம் கேட்கக்கூடியவர்களாகத்தான் இருப்போம். ஆனால் அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இல்லை. ஏனென்றால் இதை அல்லாஹ்வே குர்ஆனில் கூறுகின்றான். மனிதர்கள் நன்றி கெட்டவர்களாகவே இருக்கின்றார்கள். எனவே இந்த வார்த்தையை மட்டும் நாம் கூறிவிட்டோம் என்றால், மகிழ்ச்சியுடன் ஒரு தேவையை கேட்டோம் என்றால் நூறு தேவையை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். ஏனென்றால் அல்லாஹ்வே வாக்குறுதி கொடுக்கின்றான். எப்போது நீங்கள் நன்றி கூறுகின்றீர்களோ அப்போது நான் நீங்கள் கேட்பதை விட சிறந்ததை கொடுக்கின்றேன் என்று, மேலும் அதிகம் அதிகம் கொடுக்கின்றேன் என்று.
இந்த ஒரு துஆ அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில் இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை கேட்டவுடனேயே, இந்த துஆ உங்கள் கண்களில் பட்டவுடனேயே இதனை ஒரு முறை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் கையேந்தி கேளுங்கள். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை கவலைகளையும் நீக்கிவிடுவான். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களையும் நீக்கிவிடுவான். உங்கள் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள், கனவுகளையும் நிறைவேற்றி தருவான். இதனை நீங்கள் நம்பிக்கையுடன் ஓதுங்கள். இது அதிர்ஷ்டத்தை வரவழைக்கக்கூடிய அற்புதமான ஒரு துஆ. இதனை நீங்கள் எதற்காக வேண்டியும் ஓதலாம். இந்த பதிவை கேட்டவுடனேயே உங்கள் ஆசைகளை கேளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்கான சூழ்நிலைகளை அல்லாஹ் உருவாக்கி தருவான். எனவே சிறந்த ஒரு துஆவை அனைவருமே ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.